உயிரே உறவே தமிழே, வணக்கம். கடந்த பிப்ரவரி 9ஆம் தேதி கார்டியன் இதழில் ஒரு கட்டுரை வெளியாக இருந்தது. வாசிப்பு இன்பத்திற்காக எதையும் வாசிக்காத இந்தியாவில் எதற்கு இத்தனை இலக்கிய திருவிழாக்கள் நிகழ்கிறது என்பது அந்த கட்டுரையின் மையமான கேள்வியாக இருந்தது. இலக்கிய திருவிழாக்களுக்கு செல்வது வெறும் சமூக அந்தஸ்தை காட்டுவதற்காகத்தான், ஒரு ஷாப்பிங் மாலுக்கு வேடிக்கை பார்க்க செல்வது போலத்தான் இந்தியர்கள் இலக்கிய திருவிழாக்களுக்கு செல்கிறார்கள். செலிபிரிட்டிகளை பார்ப்பதும் இசை நிகழ்ச்சிகளை கேட்பதும் கைவினை பொருட்களை வாங்குவதும் தான் இந்த இடம், இந்த இலக்கிய திருவிழாக்கள் என்கிறது அந்த கட்டுரை. ஒரு இந்தியரால் எழுதப்பட்டிருந்தாலும் அக்கட்டுரை கார்டியன் பத்திரிகையின் பிரிட்டிஷ் முதலாளிகளின் மனோபாவத்தை கொண்டிருந்தது. இந்தியாவை பற்றி மேற்குலகம் கொண்டிருக்கும் பாம்பு பிடாரர்களின் நாடு எனும் இளக்காரமான பார்வையையே அக்கட்டுரை பிரதிபலிக்கிறது. இந்தியாவை பற்றியும் இந்தியர்களை பற்றியும் இந்திய இலக்கியங்களை பற்றியும் இத்தகு பார்வை உருவாவதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. அந்த காரணம் நாம் தான். நாம் Shakespeare, Charles Dickens, Jane Austen, George Orwell, Agatha Christie, J.K. Rowling, Roald Dahl, C.S. Lewis என்று எண்ணற்ற பிரிட்டிஷ் இலக்கிய ஆசிரியர்களை வாசித்து தள்ளியிருக்கிறோம். பிரிட்டிஷ் எழுத்தாளர்களின் மாபெரும் சந்தை இந்தியாதான். மேற்கு எழுத்தாளர்களை வாசித்து தள்ளுவதில் நாம் காட்டிய அக்கறையை நமது எழுத்தாளர்களை மேற்குக்கு கொண்டு செல்வதை காட்ட தவறிவிட்டோம். நாம் பாரதியை, ஸ்ரீஸ்ரீயை, சதாத் ஹசன் மண்டோவை, மகாஸ்வேதா தேவியை, சிவராம் காரந்தை, குவேம்புவை, பைரப்பாவை, பன்னாலால் பட்டேலை, பஷீரை, தகழியை, MT Vasudevan நாயரை, ஓ.வி. விஜயனை, புதுமை பித்தனை, ஜெயகாந்தனை, கல்கியை, கி. ராஜநாராயணனை, அசோகமித்திரனை, ஞானக்கூத்தனை, தி. ஜானகிராமனை, சுந்தர ராமசாமியை, நாஞ்சில் நாடனை உலக அரங்கிற்கு எடுத்துச் செல்ல தவறிவிட்டோம். நமது நவீன இலக்கிய சாதனைகளை உலகம் இன்னும் அறியவில்லை. சரி, நமது இலக்கிய சாதனைகளை பிற நாடுகளைச் சேர்ந்தவர்கள் வாசிப்பதால் யாருக்கு என்ன லாபம், என்ன நன்மைகள் விளைந்துவிடும் என கேட்க வாய்ப்புண்டு. பட்டியலிட்டு சொல்லுகிறேன். 1, பண்பாற்று பரிமாற்றம். நாம் உலகையும் உலகம் நம்மையும் புரிந்து கொள்வோம். 2, உலகளாவிய அங்கீகாரம்.
ஷேக்ஸ்பியரையும் டால்ஸ்டாயையும் நாம் கொண்டாடுவது போல் புதுமை பித்தனையும் அசோகமித்திரனையும் உலகம் கொண்டாடும் நிலை உருவாகும். ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததால் தான் இன்று உலக அறிஞர்கள் திருக்குறளை மேற்கோள் காட்டுகிறார்கள். 3, தவறான பிம்பங்கள் உடையும். We will break the stereotype. மேற்குலக இந்தியாவை வறுமை பீடித்த அழுக்கான பிரிவினைவாதங்கள் நிறைந்த பிற்போக்கான தேசம் எனும் குறுகிய வட்டத்துக்குள் வைத்தே பார்க்கின்றன நம்மை. நமது நவீன இலக்கியங்கள் மொழிபெயர்க்கப்படும் போது தமிழர்களின் நவீன சிந்தனை, கற்பனை ஆற்றல், தத்துவ பாய்ச்சல் உலகிற்கு தெரிய வரும். நாம் வெறும் பாம்பு பிடிப்பவர்கள் மட்டுமல்ல, அதையும் பிடிப்போம். ஆழமான தத்துவங்களையும் சிக்கலான சமூக கட்டமைப்பையும் கொண்டவர்கள் என்பது அவர்களுக்கு புரியும். 4, சுற்றுலா வளரும். Literary tourism. பாமுக்கின் நாவல்களை படித்துவிட்டு இஸ்தான்புல் செல்பவர்கள் போல், ஹாரி பாட்டரை வாசித்துவிட்டு லண்டன் கிங் கிராஸ் ஸ்டேஷனில் அலைபவர்கள் போல், காசாபிளாங்கா படம் பார்த்துவிட்டு மொராக்கோ செல்பவர்கள் போல, அம்மா வந்தாள் மோகமுள் நாவல்களை வாசித்துவிட்டு தஞ்சாவூருக்கும் கும்பகோணத்துக்கும் சுற்றுலா பயணிகள் மேற்கிலிருந்து இங்கு வருவார்கள். இதனால் உள்ளூர் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் உயரும். 5, நோபல் பரிசு போன்ற கௌரவங்கள் இந்தியாவுக்கும் தமிழுக்கும் கிடைக்கும். இது என் கூற்றல்ல, பாரதியின் கனவு. ஜெயமோகன், எஸ். ராமகிருஷ்ணன், சு. வெங்கடேசன், ஜோடி குரூஸ், இமயம் போன்ற எழுத்தாளர்களின் படைப்புகள் தரமான ஆங்கிலத்தில் சென்றால் தமிழன் தரம் உலக தேர்வுக்குழுவின் கவனத்திற்கு செல்லும். 6, ஒரு நாட்டின் இராணுவ பலத்தை விட அதன் கலாச்சார பலம், the soft power, முக்கியமானது. தென் கொரியா இன்று கே-பாப் மற்றும் சினிமா மூலம் உலகை ஆள்வது போல் நாம் நமது நவீன இலக்கியம் மூலம் உலக அரங்கில் மிகப்பெரிய கலாச்சார ஆளுமையாக மாற முடியும். சுருக்கமாக சொல்வதானால், மொழிபெயர்ப்பு என்பது ஒரு பாலம். அந்த பாலம் அமைக்கப்படாவிட்டால் நாம் வைத்திருக்கும் தங்கச் சுரங்கம் நமக்கு மட்டுமே தெரியும். உலகத்திற்கு அது வெறும் மண்மேடாகவே தெரியும், மோகஞ்சதாரோ ஹரப்பா போல். இந்திய இலக்கியங்களை பற்றி இளக்காரமான பார்வையும் தமிழ் இலக்கியம் பற்றி எந்த அறிமுகமும் இல்லாத சூழலில் என்னுடைய நண்பர் ஜெயமோகன் ஒரு அரும் பணியை துவங்கியிருக்கிறார்.
நம்மை பற்றி நாமே பேசவில்லை எனில் வேறு எவரும் பேச மாட்டார்கள் எனும் இன்றைய உலகச் சூழலில் நமது தமிழ் இலக்கியத்தின் அழியா சுடர்களென திகழும் படைப்பாளிகளைப் பற்றி நாம் அறிவித்தால்தான் நம்மை உலகறியும். அதற்கான ஒரு முன்முயற்சியாக விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் 2026 2026 ஏப்ரல் 3 மற்றும் 4 தேதிகளில் ஒரு நவீன இலக்கிய திருவிழாவை நடத்தப் போகிறது. என்னுடைய நண்பரான எழுத்தாளர் ஜெயமோகனும் அவரது நண்பர்களும் திரண்டு உருவாக்கிய அமைப்பு விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம். தீவிர இலக்கியத்தையும் அறிவியக்க விவாதங்களையும் மட்டுமே முன்வைக்கும் அரசியல் சாராத பண்பாட்டு அமைப்பு அது. இவர்கள் தமிழகத்திலிருந்து 25 எழுத்தாளர்களை அழைத்துச் சென்று நியூயார்க் அவையில் நிறுத்தப் போகிறார்கள். இந்த நிகழ்வில் அமெரிக்க இலக்கியவாதிகள் 15 பேர் கலந்து கொள்கிறார்கள். முழுக்க ஆங்கிலத்தில் நிகழும் இந்த இலக்கிய விழா அமெரிக்க இலக்கியவாதிகளுக்கு நவீன தமிழ் இலக்கியத்தை அறிமுகம் செய்யும் நோக்கம் கொண்டது. அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்த நம் குழந்தைகளுக்கும் நம் இலக்கியத்தையும் பண்பாட்டையும் அறிமுகம் செய்வதும் கூட இந்த விழாவின் நோக்கம். மிகப்பெரிய கனவுடன் தொடங்கப்பட்டுள்ள இந்த முயற்சிக்கு தமிழ் இலக்கியத்தின் வாசகன் எனும் முறையில் என்னுடைய மனப்பூர்வமான வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் தேர் வடம் பிடிக்க ஜெயமோகனுடன் கைகோர்த்திருக்கும் நண்பர்களுக்கு என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நியூயார்க் நகரில் நடைபெறும் Living Tamil Life LitFest சிறக்கட்டும். நமது தமிழ் கோட்டையின் கொடிகள் உயர பறக்கட்டும். வணக்கம்.